இரண்டாவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓம்பட்டை ஐயனார்
ஓடி ஓடி ஓடி.
பொன்காடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சரவணன் தம்பிகள். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டிலே இரண்டாயிரம் பந்தயம். நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார். முன்னாடி வாங்கப்பா, முன்னாடி வர்றவங்க வாங்க. இரண்டாவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்.
லைட்டிங் ஏத்திக்கா, இருட்டா இருக்கு.
பைக் என்னமோ பண்ண போறியா, பைக் என்னமோ பண்ண போறியா, முன்னாடி வாங்க வாங்க. நான்காவதாக வெயில்வயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பஸ் கிடக்கு கவனம். ஐந்தாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா.
சார்ஜர் இருக்கானு பாபி வண்டிக்கு வருது.
ஆறாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஏழாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. எட்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
கழட்டிக்கிறேன்.
பத்து கிடக்கு பத்து கிடக்கு பாலா மாட்ட உள்ள சேரு. மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். கார் போட்டுப்பா. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர்.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நான்காவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். ஐந்தாவதாக வெயில்வயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பைக் போப்பா, பைக் போப்பா, பைக் போப்பா, பைக்கு முன்னாடி போப்பா. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு தன்வந்து சேதுராயர் இஎஸ்என் சம்பத்து நினைவாக. இரண்டாவதாக ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன்.
இரு இரு வரேன்.
மூன்றாவதாக கோராவேல்காடு சக்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் இன்பா சிறப்போடு இந்த பந்தய விழாவினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற Peravurani R T Vicky Balaji finance உரிமையாளர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி.
சரி வரேன் வரேன்.
கார் போட்டு மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர்.
ஓடிக்க ஓடிக்க
மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன் ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார். கார் போட்டு லேசா பைக் வாங்க பாப்பா, பைக் வாங்க, விளையாட்டு இல்ல, ஏன் இப்படி பண்றீங்க?
ஓரம் அடிக்க
போக முன்னாடி. மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. நான்காவதாக கோலாவை காடு. ஐந்தாவதாக
ஓடிக்க ஓடிக்க வெளியே போயிரு.
சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்.
முன்னாடி வர மாடல காமிக்கவே முடியல பைக்காக வந்தா. என்ன வேணும்? இங்கே எங்கெங்க சார்ஜர் இருக்கு? ஆ போயிரு போயிரு போயிரு
ஒன்றில் இரண்டு வண்டி நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கேட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அந்த பேருக்கு கூட விடுங்க
பூந்து போயிரு எல்லாத்தையும்.
ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தா எம்மன். இரண்டாவதாக அது சைடுல வர பைக் என்னென்ன கொஞ்ச நேரம் போட்டு
அவ்வளோதான், அவங்களே முடிச்சிடும்.
பைக்கை போய் மறிங்க. எப்படி பேசி சுத்தி வருவீங்க தவிர பைக்
போட்டு போட்டு அங்கிட்டு போய் போயிடலாடி. வாடா அங்கிட்டு பாத்து பாத்து.
இரண்டாவதாக கோட்டை காடு, மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரத்தி சாத்தையா வைரிவயல் வீரமுனியாண்டவர். நான்காவதாக கோடாங்கை காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோணர். ஐந்தாவதாக இடைக்காடு சம்பத் நினைவாக சம்பத்து சேதுராய நெம்மேலிக்காடு உருமலை ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். பொன்காடு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற பதினாறாவது ஆண்டு பந்தய விழா சிறப்பாடு ஏற்பாடு செய்திருக்கிற Peravurani R T Vicky Balaji finance நிறுவனத்தார்களுக்கு நன்றி. மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை கார்போட்டும். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக கரவடைச்சேரி S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். நான்காவதாக கோடாவையல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோணா. வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Karuvidaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். வாங்க பின்னாடி வாங்க எல்லாரும்.
ஓடி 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 ஓடி. All down.
சரி, யாருங்க அது? ஆ கலரு மாதிரியா இருக்கு. நல்லா இருக்கு. பச்சை மட்டும் நல்லா இருக்கும் இது. என்ன இது நூறு ஏற்றி ம் மாற்றிக்க. கெயினுக்கு ஃபஸ்ட்டு வச்சுக்க. ஏய் மாற்றி எதை கொடுத்துட்டேன். ஆட்டோவில் போட்டு உட்காந்து கெயின் தான் இதுதான். அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஃபோட்டோ. ஆ புரியல. மாற்றி அது மாற்றினாலுமே சப்புன்னு தான் இருக்கும். இதில் வர இதான் கிடந்து வந்தான் அபி இது வந்துட்டு வெளியே போயிரு. சின்ன கிடந்த திடீர்னு வந்தா நீ எங்கேருந்து வா? அந்த பெரிய மாட்டு தான் அழகானா. பெரிய ஆள் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஆளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆள் இருக்கா ஆள் இருக்கு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
நான் ஃபோன் அடிச்சேன் அவன்கிட்ட, போகாம அப்படி
போயிரு போயிருப்பியா போயிரு போயிரு. ஆள் இல்லாமல் ஒரு ஒரு ஆளாக போ எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் தான் ஃபோன் அடிச்சேன் காலைல அவனுக்கு.
ஆள் இருக்கா ஆள் இருக்கான்னு.
நான் ஆறு மணிக்கு ஃபோன் அடிச்சேன். பைக் அடிச்சு.
அதுக்கு வைப்பார் வர சும்மா நைட்டு போகிறோம். நானா வீட்டில் போன மாதிரி இருக்கேன். மணி போல இல்லை நாலு மணி போல எடுத்தோம்னா சாயந்தரம் போய் என்ன டீயை போட்டுருவான்.
சாயங்காலமா மையம்
இருக்கு போயிட்டு டீயை போட்டுருவோம்.
ஆ போயிட்டு ஆ போயிட்டு
சேர்வை வைரிவயல் வீரமணி ஆண்டவர். ஐந்தாவதாக சம்பத் நினைவாக தன்வந்து சேதுநாயகன். போடும் போடுப்பா போடுப்பா. அண்ணே அண்ணே வாத்தியார பின்னாடி மாடு வாத்தியாரை தான் பண்ணுங்க. அவரை ஒரு மேல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி விடுறேன். இது பள்ளி கல்வித்துறை எப்ப பார்த்தாலும் நீங்க வந்தாரா சார்னு சொல்லிடுவோம். மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தா எம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Mottaiyandi Maruthupandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நெறிக்குடி சுப்பையா சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். போடுப்பா, அதெல்லாம் உழவுக்கு கூட வராது. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை மீண்டும் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு இளங்காடு நாட்டாணி சூர்யாவா மாவிலங்காவயல் முருகேசனா வாராப்பூர் பிரபுவா பச்சத்துண்டு பாலாவா அரிம்பளத்தை சார்ந்த சலீமா திருவிருந்தாவயல் சதீஷா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். கார் கிடக்கு, கார் கிடக்கு கவனம். பஸ் கிடக்கியா, டவுன் பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன்.
ஆ
மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் Karavadaicheri S R K Rithik Sathaiya Mottaiyandi Maruthupandi. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக இளங்காடு இ எஸ் என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓம்படை ஐயனார் சபரிவாசன்.
எத்தனை மாடு? மூணு மாடு மட்டும் தான் காட்டுது.
நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மார்.
இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்
இது சேர்ந்துரும் போலயே. ஆ இது செட்டில் சேர்ந்துரும் போல. ஓட்ட ஓட்ட போகுது.
நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன். தஞ்சை மாவட்டம் இலக்காடு ஈஎஸ்எம் சம்பத் நினைவாக தன்வந்த சேதுராயன்.
கலப்பு கலப்பு இறக்கு. இது திரும்பி உட்காந்து லைவ் இருக்கு திரும்பி சரியா நான் வந்தே வந்துருப்போம்.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு.
ஆ நான் காலையிலே பார்த்தேன், கோயில் இருக்கும்போது வந்ததே பார்த்துட்டேன்.
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar. Bike வாப்பா, பைக் வாங்க. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Kottaiyandi Muthu Pandi அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை.
போட்டும் போட்டும் போட்டும்
முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அப்பளம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi அவர்களுடைய மாடு.
போட்டும் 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 கொஞ்சம் ஏ ஓடி ஓடி ஓடி.
கார்போட்டும் முதல் மாடு தனியா, இரண்டாம் மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar.
பின்னாடி நல்லா இருக்கும். பின்னாடி போமா.
நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்.
போட்டும் போட்டும்.
மீண்டும் முதலாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை.
ஆ ஆ ஆ ஓடி ஓடி.
இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar. Car போட்டோம், கார் போட்டு பைக் வாங்கப்பா, பைக் வா, பைக் வா.
தரவாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழிப்பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
கொஞ்சம் அப்படி
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்காங்காட்டு ஐயனார் கே சோதையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா.
ஆ
மூன்றாவதாக கரவடை சேரி எஸ்ஆர்.
பின்னாடி எடுப்போம், கொஞ்சம் போட்டுருங்க, விட்டுருங்க, போட்டு
காடு மூன்றாவதாக கரவடை சேரி வைகிவேல்.
போட்டோம் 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 போயிரு போயிரு. அப்படி ரைட்டில் என்ன பண்ணி வரும். இல்லை, அவனே காணா. அபியா அபியா ஆ அபி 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 டே.
இப்போ வழி வழி விடுங்க, வண்டியில் உள்ள போட்டோம், மாடு உள்ள போட்டோம். இந்த மேடைக்கிட்ட உள்ள பாதையில் யாரும் வண்டி நிறுத்தாதீங்க. அண்ணா அண்ணா, அண்ணா வண்டி.